Muthuselvam weatherman YouTube சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை 6 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. 2026 ஜனவரி 10ஆம் தேதி. இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான வானிலை அறிக்கை. 160 ஆண்டுகளுக்கு பிறகு ஜனவரியில் வரக்கூடிய ஒரு அரிதிலும் அரிதான ஒரு புயல் சின்னம், புயல் அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கொள்ளுங்கள். புயல் என்கின்ற நிலைக்கு ஒரு 5 கிலோமீட்டர் குறைவு தான். 55 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் வேகத்தை எட்டியது. 62 கிலோமீட்டர் வரையிலும் கூட நேற்று முந்தானத்தில் எட்டியது. இன்றைக்கு இந்த நிகழ்வு 60 கிலோமீட்டர் என்கின்ற வேகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் ஒரு படி முன்னேறினால் புயல், அவ்வளோதான். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும், இதோடைய குணாதிசயத்தை பொறுத்த வரைக்கும் மேகமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு மேகம் வரும். லேசாக மேகம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மேகத்திலிருந்து மேகம் அடர்த்தியாக உருவாகும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டது. மழையே பெய்யாத மாதிரி தூறல் மாதிரி இருந்து கொண்டிருக்கும். திடீர்னு மேகத்தை பயங்கரமாக உருவாக்கி அதீத கனமழை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டது. நம்ம இங்கே தான் போகும் ட்ராக் போட்டு காமிப்போம். ஆனால் அங்கே போகாத, அதற்கு எதிர்மாறாக நகரும். இதோடைய குணாதிசயம் இதில் அடங்கும். ஸோ இப்போ விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்வு தற்போது திரிகோணமலைக்கு நேர்கிழக்காகவும், நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்காகவும், ராமநாதபுரத்திற்கு வடகிழக்காகவும் இருந்து கொண்டிருக்கிறது. சுமார் நாகப்பட்டினத்திற்கு 250லேருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டிருக்கிறது. ஸோ இது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எங்கு கரையை கிடக்கும், இதனால நம்மளுக்கு எதுவும் பாதிப்புகள் இருக்குமா? இந்த தாழ்வு மண்டலமால எதுவும் பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இருக்காது. மழையினால பாதிப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் வந்து மீனவர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும். இந்த விசைப்படகு மீனவர்கள், மீன் பிடிக்க செல்லக்கூடிய முக்கியமான பாய்மரப்படகு படகுகள், இந்த மாதிரி முக்கியமாக அதெல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. இப்போ எல்லாமே டெக்னாலஜி தான். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. படகுகளை பாதுகாப்பான இடத்துல, துறைமுகங்கள் இருக்கக்கூடிய துறைமுக நகரங்கள், சிறு வணிகம் செய்யக்கூடிய துறைமுக நகரங்கள், இந்த மாதிரியான மீன்பிடி தலங்களில் படகுகளை பாதுகாப்பான இடத்துங்கள் நிப்பாட்டுங்க. திடீர்னு அலை ஆக்ரோஷமாக வரும். கடலில் இன்றைக்கு சீற்றங்கள் இருக்கும். சில கடல் பகுதிகளில், சில கடலில் உள்வாங்கும். திருச்செந்தூர் உள்ளிட்ட முக்கியமான கடலில் இன்னைக்கு உள்வாங்கும். நிறைய கடலில் இன்னைக்கு உள்வாங்கும். இப்படிப்பட்ட நிலைகள் காணப்படுகிறது. ஸோ இந்த மழையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிஸ்டத்தோடைய மையத்தை சுற்றி தான் மழை மேகங்களே அதிகமாக காணப்படுகிறது. அவுட்டர் பேண்ட், அந்த வெளி சுற்று மேகங்களெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதோடைய அடுத்த கட்ட நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய கணினி சார்ந்த ப்ரெடிஷன் பற்றி பார்க்கும்போது, தலைமன்னார் ஜஃபினா பாக் சலசந்தி வழியாக மன்னார் வளைகுடா பகுதிக்கு வர இருக்கிறது. இதனால் அதிகபட்ச மழை மேகங்கள் நாகப்பட்டினத்தில் உருவாகும், புதுக்கோட்டையில் உருவாகும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. என்னை பொறுத்தவரையில் அதிகபட்ச மேகங்கள் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் காணப்படுது. இன்றைக்கு இந்த மாவட்டங்களில் 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டருக்கு மேலே கூட மழை இருக்கலாம்.
இந்த நிகழ்வுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை இனி வரக்கூடிய ஒரு 8 மணி நேரத்தில் சொல்லிடலாம். ஏன்னா இது இன்னும் லேண்ட்ஃபால் ஆக போகுது. இனி இன்னைக்கு மதியம் கூட சொல்லிடலாம் தெளிவாக. தற்போதைய நிலவரப்படி மழையை பொறுத்த வரைக்கும் நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள் அதீத கனமழையும் பதிவாகும். இதில் இந்த மேகக்கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி உருவாகி வருகிறதுனா, இந்த சீசனலில் மேக வெடிப்பை அதிகமாக உருவாக்கும். இது சீசனல் மேகங்களில் நிறைய மேகங்கள் நல்ல மழை தந்துட்டு அமைதியாக போயிடும். ஆனால் இது அப்படி போகாது. ஒரே இடத்துலேயே மையம் கொண்டு மீண்டும் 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 மேகத்தை உருவாக்கி உருவாக்கி அதிகப்படியான மழையை கொட்டி தீர்த்து கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்வு இது. வலுவான மேகங்களை உருவாக்கும், மிக அடர்த்தியான மேகங்களை உருவாக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த மேகம் கலையாது. பெய்ய ஆரம்பித்தா 25 சென்டிமீட்டருக்கு மேலே மழையை கொடுத்துட்டு தான் போகும். அந்த மாதிரியான மேகங்கள் இதில் இருக்குது. ஸோ ரொம்ப உஷாராக இருக்கணும். அப்படியே மேகம் வந்து டப்பு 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 டப்புன்னு உருவாகியும் திடீர்னு மேக வெடிப்பு மழையாக கூட மாறும். இதோடைய தீவிரத்தை அவர் தான், அந்த நிகழ்வு தான் அதை பூர்த்தி பண்ணும். எஸ்எஸ்டியே சப்போர்ட் இல்லைனாலும் மேகத்தை உருவாக்க தான் செய்யும் இது. ஏன்னா வலு குறையுது. வலுவடைந்த நிகழ்வுகள் மேகத்தை உருவாக்காது. வலு குறைகின்ற நிகழ்வுகள் கண்டிப்பாக மேகத்தை உருவாக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சிஸ்டம் வந்து ரொம்ப வலுவாக இருக்குன்னா தொடர்ந்து வறண்ட காற்றை சுற்றி கொண்டு வலுவடையுதுன்னா அந்த நிகழ்வுல ஒரு மேகம் உருவாகாது. இதுவே அந்த சிஸ்டம் வறண்ட காற்றை ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே படிப்படியாக வலுவடைய ஆரம்பிக்குதுன்னா, அது வலு குறைய ஆரம்பிக்குதுன்னா கண்டிப்பாக மேகத்தை உருவாக்கும். ஏன்னா வலுவடையக்கூடிய நிகழ்வு தொடர்ச்சியாக காற்றை மட்டும்தான் வாங்கும். வலு குறையக்கூடிய நிகழ்வு தொடர்ந்து ஈரப்பதத்தையும் ப்ளஸ் வந்து அந்த மேகங்கள் கலையாமல் ஒரே இடத்துல நின்று மழையை கொடுக்கக்கூடிய அந்த தன்மையை ஏற்படுத்தும். ஸோ அந்த நிலைமையை தான் இது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நேற்று 63 கிலோமீட்டர் 62 கிலோமீட்டர் வந்தது, 60 கிலோமீட்டராக இருந்தது. இன்றைக்கு 59 கிலோமீட்டர் வரைக்கும் வேகம் குறைந்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு பார்க்கும்போது ப்ளஸ் பாயிண்ட் தான். நாகப்பட்டினத்திலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இன்றைக்கு நல்ல மழை. புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் இன்றைக்கு நல்ல மழை. விழுப்புரம், கடலூர் பகுதியிலும் இன்றைக்கு மிதமான மழையிலிருந்து கனமழை என்கின்ற அளவில் தான் எதிர்பார்க்க முடியுமே தவிர்த்து அதிகபட்ச மேகக்கூட்டங்கள், பெரும் மேகக்கூட்டங்கள் டெல்டா தான். இந்த வட மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழையெல்லாம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா நாளை தான் அதெல்லாம் சொல்ல முடியும். வட மாவட்டங்கள் இன்னைக்கு வட மாவட்டங்களுக்கு மழை கிடையாது. இன்னைக்கு வந்து லேசான மழை, சென்னையில் கூட சில இடங்களில் மிதமான மழை, அவ்வளோதான். மழை டார்கெட்டு இன்னைக்கு டெல்டா இல்லைன்னா சவுத்து, தென் மாவட்டம் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை. புதுக்கோட்டை வரையிலும் தென் மாவட்டங்களை வருகிறது. புதுக்கோட்டைக்கு மேல் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களை வருகிறது. ஸோ இந்த டெல்டா ப்ளஸ் தென் மாவட்டங்களை இன்னைக்கு நல்ல ரெயின் இருக்கு. இதில் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களை இன்றைக்கு கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. அதிகபட்ச மேக வெடிப்புகள் ஏற்படும் போது நானே யூடியூப்ல வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இன்றைக்கி மேக வெடிப்பு இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு இரு இடங்கள்ல இருக்குது. அது நாகப்பட்டினமாக இருக்கணும், இல்லைன்னா புதுக்கோட்டை சிவகங்கையாக இருக்கணும், இல்லைன்னா ராமநாதபுரமாக இருக்கணும். ராமநாதபுரம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, புதுக்கோட்டை சிவகங்கை இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அண்டு வந்து நம்மளுடைய நாகப்பட்டினம் இருக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ இது எங்கேயோ ஒரு இடத்துல இன்னைக்கு கண்டிப்பாக அதீத கனமழை பெய்ய தான் போகுது தமிழ்நாட்டில். அது வருவதற்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் யூடியூப்ல ஒரு அறிக்கை கொடுத்துட்றேன். அந்த பகுதி எந்த பகுதி, அது கன்ஃபார்ம் ஒரு இடத்துல அடிக்க தான் போகுது மழையை. ஸோ ரொம்ப சிவியர் கிளவுடு பேண்ட்ஸாக தான் இப்போ வரைக்கும் கிரியேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதாவது மேகங்கள், அதிகமான மேகங்கள் உருவாகும். ரொம்ப தீவிரமான மழையை ஒரு 8 மணி நேரம் 3 மணி நேரம் கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆகி நின்றும். அப்புறம் மீண்டும் ஒரு ஒரு பகுதியை நோக்கி நகர்ந்து அங்கு மீண்டும் வலுவான மேகங்கள் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அப்படிதான் மேகங்கள் வெடிக்கும், பரவலாகும், மழை அதிகப்படியாக கொடுக்கும், செயலிழக்கும், மீண்டும் மேகங்கள் உருவாகும், வெடிக்கும். அதாவது வெடிக்கும்னு என்னன்னா, நார்மலாக கனமழை பெய்கிற இடத்துல அதிக கனமழை கொடுக்கறது, எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஃபால், அந்த கிளவுடு பஸ்ட்டை ஏற்படுத்துறது, அந்த மாதிரியான மழைப்பொழிவே கொண்டதான் இந்த சிஸ்டம். அதுக்கான காரணமே இதோடைய சர்க்குலேஷனுடைய அமைப்பு தான், அதோடைய சுற்று வட்டங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு தான், அது சுற்றி வரக்கூடிய இடங்களை பொறுத்து. இப்போ அந்த இதில் இன்னொரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். இதில் வட தமிழகத்தில் வந்து கிளவுடு பேண்ட்ஸ் இன்னைக்கு உள்ளே வருமா அப்படின்றது மாதிரி நேற்றுலேருந்து நிறைய பேர் வந்து குரூப்ஸ்லையும் கேட்டுருந்தாங்க. கிளவுடு பேண்ட்ஸ் வட மாவட்டங்களை வந்தாலும் அதோடைய அவுட்டர் பேண்ட்ஸோடைய தீவிரம் இப்போதைய நிலவரப்படி குறைவாக தான் இருக்குது. சுற்று வட்டார மேகங்கள் குறைவாக தான் இருக்குது. அதோடைய சிஸ்டத்துடைய கண் பகுதியை சுற்றி தான் மேகங்கள் தீவிரமாக இருக்குது. அதை வச்சு தான் நான் ப்ரெடிஷன் பண்ணுறேன். உங்கள் பகுதிக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும் மிதமான மழை இருக்கலாம், கனமழை இருக்கலாம். வரக்கூடிய மணி நேரங்களை எதுனாலுமே சொல்லலாம். ஸோ தற்போது இது ஒரு ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் வீடியோ, மீனவர்களுக்கும் இந்த டெல்டா மற்றும் இந்த குறிப்பிட்ட தென் மாவட்டங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ மட்டுமே. ஓகேங்களா? அஃபிஷியல் ரிப்போர்ட் வந்து இன்னைக்கு மதியம் வெளியிடப்படும். அதான் உண்மையான அறிக்கையாக இருக்கும். உண்மையான அறிக்கைன்னா என்னன்னா சரியான தகவலாக இருக்கும் மக்களுக்கு. சரி, ஓகே, இந்த அறிக்கை தான் கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி மதியம் ஒரு 1 மணி 2 மணி அளவில் ஒரு நல்ல அறிக்கை இருக்குது, அதை பாருங்கள். தொடர்ச்சியாக இணைந்திருந்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.